ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மேற்கு வங்க முதல்வர் மமதாவுக்கு மிரட்டல் விடும் வகையில் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட வாலிபரை போலீசார் கைது செய்தனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. ஆளும் மம்தா பானர்ஜி அரசுக்கு எதிராக பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சமூக வலைதளத்தில் அரசுக்கு எதிராக பல்வேறு பதிவுகள் தொடர்ந்து வெளியாகின்றன. அந்த வகையில் சமூக வலைதளத்தில் இளைஞர் ஒருவர் இந்திராவை போல மமதா பானர்ஜியும் என பதிவிட்டுள்ளார். இந்திரா படுகொலையை நினைவூட்டி மமதாவுக்கு மிரட்டல் விடும் வகையில் வன்முறையை தூண்டும் வகையிலும் அவர் பதிவிட்டதாக கூறி அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கைகள் வலுத்தன. அதைத் தொடர்ந்து முதல்வர் மமதாவுக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டதற்காக கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவரை கொல்கத்தா போலீசார் கைது செய்துள்ளனர்.